Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ஐப்பசி மாதம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் பிறக்கப் போகிறது. பன்னிரெண்டு ராசிக்காரர்கள், அதாவது மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஐயா, போன மாதம்தான் என்னை போட்டு தலைகீழாக புரட்டி எடுத்துருச்சு, அதாவது புரட்டாசி என்னை புரட்டி எடுத்து விட்டது, இந்த ஐப்பசியாவது என்னை தூக்கி கொஞ்சம் சற்று நிமிர்த்துமா, ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நடக்குமா? பெருசாலாம் நான் அப்படிலாம் ஆசைப்படலைங்க. நான் ஒன்றும் அப்படி கோடீஸ்வரன் ஆகணும், ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிக்கணும், இப்படி சக்க சம்பாதிக்கணும், அப்படிப்பட்ட காரில் போகணும், இப்படிப்பட்ட பங்களாவில் இருக்கணும்லாம் நான் எதிர்பார்க்கலைங்க. நான் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒரு கௌரவமான, சந்தோஷமுள்ள, நிம்மதியான ஒரு கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்னு ஒரு குடும்பம், ஓரளவிற்கு நல்ல விதமான அமைப்புகளை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பேராசையெல்லாம் படலைங்க. எப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் உள்ள எங்களுக்காவது இது நல்லா இருக்குமான்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இப்போது நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் retro aanmeegam சேனல் நேயர்கள் எல்லாருமே ஆன்மீகத்தில் ரொம்ப பெரிய ஈடுபாடு உள்ளவங்களா வேற இருப்பீங்க. அந்த கோயிலுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமான்ட்டு. உண்மையிலேயே ஜோதிடம் இந்த ஆன்மீகத்தை பற்றி சொல்வது என்ன? நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் இறையை வணங்கினால் மட்டுமே போதுமானது. எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இருக்கிறது ஒரே மூலவன் தானே. அரண் என்று சொன்னால் என்ன, அரி என்று சொன்னால் என்ன, எல்லாம் ஒருவரே என்கின்ற தத்துவத்தை உள்ள நம்முடைய அதி உன்னத உலகின் மேலான இந்த இந்து மதத்தில் இறைவனை கும்பிட்டால் மட்டுமே அது நிறைவான ஒரு பரிகாரமாக இருக்கும். ஐப்பசி மாசத்துல முக்கிய நிகழ்வுகள் என்னவாக இருக்கும்? சூரியன் நம்முடைய ஆத்ம காரகன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சகல உலகத்தையும் நிர்வகிக்க, கிரகங்களையும் நிர்வகிக்கக்கூடிய இந்த சூரியன் நீச்சம் என்கின்ற ஒரு பலவீனமான நிலைமையில ஐப்பசி மாசத்துல மாறுறாரு. மாசம் மாசம் மாறக்கூடிய கிரகம் இந்த சூரியன் தான். சூரியன் நீச்சமாவதும் இன்னொன்று ஒரு மிக முக்கியமான ஒன்று, அதிசாரம் என்கின்ற அமைப்புல ஐப்பசி மாத ஆரம்பத்திலேயே முதல் வாரத்திலேயே குரு பகவான் உச்சமாகிறதும் இந்த இடத்துல ஒரு சிறப்பான நிகழ்வுகள். இதை வச்சு தான் ஐப்பசி மாதம் சாதக சாதகமற்ற பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நடக்கும். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்கள் நடக்கும் என்பதை தனித்தனியாக பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாக ஐப்பசி மாதம் முழுக்க சூரியன் வந்து கொஞ்சம் டல் அடிக்கிற நிலைமையில் இருப்பார். ஐப்பசி மாதம்னாலே சூரியன் வந்து நீச்சம் என்கின்ற நிலைமை தான். ஆனாலும் சூரியன் நீச்சமானாலும் மற்ற கிரகங்கள் வலிமையாகவே இருக்கின்றன என்பதுதான் உண்மை. ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் இப்போது உச்சகுருவின் பார்வையில் மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் இருப்பது, குருவே உச்சமாகி பன்னிரெண்டாம் இடத்துல வந்திருக்கிறது என்பது பயணங்களின் மூலமாக நன்மைகள், வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளின் மூலமாக நன்மைகள், அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக, இந்த மாதிரியான நண்பர்களின் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றங்கள் மாற்றங்கள் நடக்கக்கூடிய தன்மையை ஐப்பசி மாதம் கண்டிப்பாக காட்டுதுங்க. ஐப்பசி மாதத்தில் பெரிய சோகம்லாம் கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா அட்டமத்து சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தாலும் கூட இரட்டை நிலைமையாக இப்போது நல்ல பலன்கள் நடக்கும். அட்டமத்து சனி வேதையாகி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் காரணத்தினால் கோச்சார வேதை என்கின்ற அமைப்பில் இன்னும் ஒரு வருட காலத்திற்கு உங்களுக்கு அட்டமத்து சனி கெடுபலன்களை, சாதகமற்ற தன்மைகளை கண்டிப்பாக தரவே தராது. இப்போ பாருங்க, அந்த சனியை போய் உச்சகுரு பார்க்க போறார். உச்சகுரு பார்ப்பது என்பது சனியை சுபத்துவப்படுத்தக்கூடிய அமைப்பு. ஆகவே எட்டில் சனி இருப்பதால் அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்னு எந்த விதமான கவலைகளையும் நீங்கள் பட்டுக்கொள்ள தேவையில்லை. அதே நேரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். கிரகங்கள் என்னதான் ஒரு நல்ல அமைப்பில் இருந்தாலும் அட்டமத்து சனி என்பது தான் மிகப்பெரிய நெகட்டிவான ஒரு பீரியடு. கோச்சார காலத்திலேயே கடுமையான காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி கூட கிடையாது, அட்டமத்து சனி வரும்போது தான். கோச்சார காலத்திலே அட்டமத்து சனி வரும்போது அரசனையும் ஆண்டியாக்கி விடும்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் அட்டமத்து சனிக்கு மட்டுமே உண்டு. ஆனால் இப்போது பரம்பொருள் இறைவன் உங்களை கருணை கண் கொண்டு பார்க்கிறான் என்பதற்கு ஆதாரமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கோச்சார வேதை இருக்கிறதுனால பெரிய கெடுதல்கள் இருக்காதுங்க. தைரியம், தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு உண்டு. அடிக்கடி பயணங்கள் ஐப்பசி மாதம் முழுவதுமே இருக்கும். வடக்கு திசை நோக்கிய பயணம் வெளிநாடுகளில் அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்படி சில பேருக்கு சிங்கப்பூர், மலேசியானா இருக்கலாம், சில பேருக்கு ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள், இந்த மாதிரியான அடிக்கடி பயணங்கள் போவதன் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இப்போ கொஞ்சம் பிச் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் என்பதன் காரணம் அமைப்பாக ஒரு இடத்துல ஆர்டர் கிடைக்கலன்னா இன்னொரு இடத்துல ஆர்டர் கிடைக்கக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. சிம்மராசிக்காரங்க பெருசாக பயப்படாதீங்க. நான்காம் இடத்துல செவ்வாய் குருவின் பார்வையில் இருப்பதனால தாய் மீது இது வரைக்குமே தாயார்னால அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு பிரச்சனை, அப்படி இப்படி இருக்குது, அம்மாவோடு சேர்ந்து இருக்க முடியல, அம்மா ஒன்று சொல்கிறாங்க நான் ஒன்று சொல்கிறேன், அவங்களும் என்னை கேட்க மாட்டேன்றாங்க, நானும் அவங்க சொல்ல கேட்க முடியாத சூழல்கள் இருக்கின்ற மாதிரியான தாய் மீதான கருத்து வேறுபாடு, தாயின் மீது கொண்டிருக்கின்ற அக்கறையின் காரணமாக அவரை போய் பார்க்க முடியாத சூழ்நிலை எல்லாமே இனிமேல் அப்படியே அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தீரப்போகுது. சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பம் ஒன்றாக போகிறது. குடும்ப அமைப்புகளில் பிரிவினைகள் கண்டிப்பாக இருக்காது. என்ன ஒன்று, பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்டையும் போய் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க, யாருக்கும் போய் கடனை கடனை கொடுத்துறாதீங்க. இதை தவிர்த்து வேற கெடுதல்கள் எதுவும் இல்லாத நல்ல மாதம் இந்த ஐப்பசி மாதம்.